7/9/2025 அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பூரண சந்திர கிரகணம். அந்த சந்திர கிரகணத்துக்கு தோஷமுடைய நட்சத்திரங்கள் நிறைய உண்டு. இதுல வந்து நிறைய என்னன்னா அந்த மேச ராசிக்காரங்களுக்கு மேச லக்னம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தோஷம் உண்டாகும். அந்த லக்னத்துல தான் அந்த கிரகணம் உண்டாகுது. இரவு 9:51 முதல் நள்ளிரவு 2:25 வரைக்கும் அந்த தோஷ காலமாகும். ஆகவே அது வரைக்கும் அந்த சம்பிரதாயத்தை பின்பற்ற வேண்டும். அதனால அதுக்கு போஜனம் அப்படின்னு எடுத்தா குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் முன்னாடி சாப்பிட்டுக்கணும். கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். 3 மாசம் இருந்து நிறை மாசம் வரைக்கும் கர்ப்பிணி பெண்கள் எந்த விதமான சேட்டைகள் இல்லாமல் இருக்கணும். அங்கங்க சொரிஞ்சிக்கிறது, தலை வர்றது, அது மாதிரி இருக்கக்கூடாது. அதனால தூங்கின்னு சொல்லுவோம். மெயினா தூக்கம் ஏன் சொல்றேன்னா அதுல எந்த விதமான அங்க சேட்டைகள் இருக்கு. அங்க சேட்டைன்னா அங்கங்க சொரிஞ்சு விடுறது, முதுகு சொரிகிறது, வயிற்று சொரிகிறது, கை சொரிகிறது, கால் சொரிஞ்சு விடுறது, அந்த மாதிரி வரும்போது அந்த குழந்தைகளுக்கு கருவில் இருக்கக்கூடிய காலத்துல அந்த தோஷம் உண்டாகும். அப்ப நம்ம உடம்புல தான் சொரிஞ்சிக்கிறோம், நம்ம உடம்புல தான் அரிப்பு எடுக்குதுன்னா அந்த கருவில ஏன் திணிக்குதுன்னா அதான் ஸ்கின் தொடர்பு, அதான் மன தொடர்பு, அதுதான் கிரகண தொடர்பு அப்படின்னு சொல்றோம். அதனால அந்த அங்க சேட்டை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அதனால கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து வரணும். அதே 9:51 ஆரம்பிச்சு நிலை நிறுத்தக்கூடியது 11:01, இரவு 11:42 உச்சமடையுது. முடிகிறது நள்ளிரவு 2:25. இது பின்பற்றக்கூடியது. தோஷமுள்ள நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி இந்த 5 நட்சத்திரக்காரர்கள் தோஷ சாந்தி செஞ்சு கொள்ளணும். அதாவது இந்த பூரட்டாதி அப்படின்னு வரும்போது மீன ராசியும் வரும், கும்பராசி வரும். கும்பராசியில தான் அந்த கிரகண காலம். அதனால கும்பராசிக்கு தோஷம் உண்டு, மீன ராசிக்கு தோஷம் உண்டு. அதே மாதிரி அடுத்த நட்சத்திரம் சொல்லக்கூடியது மிதுன ராசிக்கு தோஷம் உண்டு. அதாவது ஒரு கிரகம் முன்ன பின்ன நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டாலே கிரகண ஆரம்பம் சதய நட்சத்திரம், அப்ப பின் நட்சத்திரம் பூரட்டாதி. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் அடுத்து விசாக நட்சத்திரக்காரங்களும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தோஷம் உண்டாகும். ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மம் சொல்லுவோம். இந்த 3 நட்சத்திரத்துக்கு உண்டான தொடர்பு உண்டாகும் போது தோஷம். அதே மாதிரி சதயம் எடுத்துட்டா சதய நட்சத்திரம் கும்பராசி, திருவாதிரை, சுவாதி, அதுவும் ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மம் சொல்லுவோம். அப்ப அந்த அணுஜென்ம நட்சத்திரக்காரங்களும் பின்பற்றக்கூடியது சிறப்பு. அப்போ அந்த மாதிரி தோஷம் உள்ள நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ளும் போது அவங்களுக்கு எல்லை இல்லாத பலன் கொடுக்கும். தோஷங்கள் முதல்ல நிவர்த்தி பண்ணணும். கிரகண தோஷங்கிறது பொல்லாதது சொல்லும். அதனாலதான் கிரகண காலத்துல எதுவுமே செய்யக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் எதுவுமே செய்யக்கூடாது, அங்க சேட்டை இருக்கக்கூடாது சொல்லிதான் உணவு அருந்துட்டு சீக்கிரம் தூங்கணும்னு சொன்னாங்க. அப்போ கிரகணம் ஆரம்பம் 9:50 7 மணிக்குள்ள நீங்க சாப்பிடணும். 7 மணி சாப்பிட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கணும். மறுநாள் காலையில குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சுட்டு தான் காப்பி டீயே சாப்பிடணும். குளிக்காம காப்பி டீ கூட சாப்பிடக்கூடாது. அது வந்து இந்த நட்சத்திர தோஷம் உடையவர்கள் மட்டும் அல்ல, அனைத்து அன்பர்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். அப்போ ஒரு ஆலயத்துக்கு தோஷம் வருது, ஒரு வீட்டுக்கு தோஷம் வருதுன்னா என்ன செய்யணும்? நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திலேயே ஏதாவது செஞ்சு போய் தர்ப புள்ளி வாங்கி இந்த அரிசி பருப்புல எல்லாம் கொண்டு போய் போடும்போது எல்லாம் பக்கத்துல யாராவது புரோகிதர் வீடு இருந்தால் அவங்ககிட்ட தர்பை இருக்கும். தர்பை கொண்டு வந்து அரிசி தண்ணி பருப்புல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி போட்டு எல்லா பாத்திரம் எல்லாம் கழுவி சுத்தமாக வச்சுக்கிட்டு தூங்கினா மறுநாள் காலையில எழுந்துச்சு ஸ்நானம் பண்ணிட்டு காப்பி டீ செய்யும்போது சரியாகும். அது பழைய சாதம் பழைய இதெல்லாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, புதுசாக தான் செஞ்சு சாப்பிடணும். அதனால இதெல்லாம் வந்து பின்பற்றக்கூடிய காலமாகும். அதனால இது வந்து இப்போ சொல்லக்கூடிய காலம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா திக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பர்மா, வட மாநிலம், சீனா போன்ற இடத்துல எல்லாம் அதிகமாக தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான், காஷ்மீர், கந்தவர், குரு தேசம் போன்ற இடத்துல பாதிப்பு உண்டாகும் சொல்றாங்க. அதே மாதிரி அந்த தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் நம்ம செய்யும் போது நிச்சயமாக ஒரு வழிபாடுக்கு உண்டான நிகரான அமைப்பாக இருக்கும். ஆகவே அனைத்து அன்பர்களும் கண்டிப்பாக இந்த தோஷ சாந்தி செய்து கொண்டு அன்னைக்கு தினம் என்ன செய்யணும், மறுநாள் காலையில போய் திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு ஒரு மட்டைக்காய் சொல்லக்கூடாது, மட்டை உரிக்காத காய், ஒரு நெல் பருப்பி அது மேலே வச்சு அதுக்கு வெத்தலை பாக்கு பழம் வச்சு அர்ச்சனை செஞ்சுக்கணும். உங்க யார் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தோஷம் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி செய்யும்போது நல்ல தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் ஆகும். ஆகவே இந்த தோஷம் சாந்தி செய்து கொள்ளும் போது உங்களுக்கு கிரகண தோஷத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா, ஜெயபாலா.